இது என்ன மீன் பே?
இது வெலை மீன். இதுதான் ஒரிஜினல் வெலை மீன்.
பேசு.
நண்பர்கள் அனைவருக்கும் சிவனடியார் திருமணி. என்னால் லாஞ்சி கடலுக்கு போகலை, நேற்று போனோம். இந்த இன்றைக்கும் லாஞ்சி போகலை. இந்த தசரா வர்றதுனால மீன் விலை போகலை, அதனால் போகலை. நேற்று கடலுக்கு போயிட்டு வந்ததுனால எல்லாருமே வீட்டுக்கு மீன் எடுத்தோம். நாங்கள் வந்து வெலை மீனும் ஊளியும் எடுத்தோம் எல்லோரும். நாங்கள் ஒரு பத்து பேர் வேலை பார்ப்போம் எங்கள் போட்டில். பத்து பேருமே வெலை மீனும் ஊளியும் தான் எடுத்தோம். அது போக கனவா இருக்குது. கனவா பொடி பொடி கனவாவாக இருக்குது. கனவாவும் அலசணும். இந்த கனவா வந்து விலை போகாது, அதனால் நாங்கள் கொண்டு வந்துட்டோம். இப்போ நைட்டு சமையல் ஆக்கணும். அதனால் பார்த்திங்கன்னா வெலை மீனை வெட்டி குழம்பு வச்சு கனவாவை கிரேவி வைக்கணும். ஒன்று கனவா பொரிக்கணும், இல்லைன்னா கிரேவி வைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். மற்ற எப்படி செஞ்சாலும் கனவா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்காது. மேக்ஸிமம் நாங்கள் லாஞ்சிலெல்லாம் வீட்லேயும் அதே மாதிரி தான் கிரேவி இல்லை பொரிக்க தான் செய்வோம். வெலை மீனை மட்டும் நல்லா அலச வேண்டியிருக்கு. செதில் டக்குன்னு போகவே போகாது.
நாளைக்கு லாஞ்சு போகணும்னு சொல்லியிருக்காங்க, பார்ப்போம். மீன் மேக்சிமம் விலை போகணுன்னா போக முடியுது. ஆனால் கறி ரேட்டு அதே ரேட்டாக தான் இருக்குது. கறி ரேட்டு குறைஞ்ச மாதிரி இல்லை. கோழிக்கறிலாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா எங்கள் ஏரியாவில். ஆனால் மீன் விலை போக முடியுது. நேற்றுலாம் கொச்சாம்பாறை ஒரு வட்டா, ஒரு வட்டானா பதினாலு கிலோ பதினஞ்சு கிலோ இருக்கும். வெறும் எழுநூறுபாய்க்கு தான் போச்சு. என்ன செய்ய, எங்களுக்கு மட்டும் மீன் விலை போக முடியுது.
நம்ம செல்லு யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா பிசிங்கார் பார்ல நடக்கிறத உங்களுக்கு போட முடிய மாட்டேங்குது. இல்லைன்னா எல்லா மீனும் என்னென்ன மீன் என்னென்ன ரேட்டு போகுதுன்னு சொல்லி உங்களுக்கு போட்டு விட்டுடலாம். பார்ப்போம், கூடிய சீக்கிரத்தில் ஒரு செல்லு ஒன்று புதுசாக எடுத்து சரியா போட்டு விட்டுருவோம். அன்னன்னைக்கு பிசிங்கார் பார்ல என்னென்ன ரேட்டு போகுதுன்னு. ஆ பிசிங்கார் பார்ங்கிறது தூத்துக்குடி விசைப்படகு போகிற இடத்துக்கு பேர் தான் பிசிங்கார் பார்ன்னு சொல்லுவோம். யாராச்சும் லைனில் இருக்கீங்களா? கேள்வி கேளுங்க. நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டீங்கன்னா நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். வெளியூர்காரங்க யாராவது இருந்தால் தூத்துக்குடி பக்கம் வாங்க, சரியா? பிசிங்கார் பார் பக்கம் வாங்க. யாருக்காவது மீன் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், கொடுத்துருவோம். தூத்துக்குடி லோக்கலில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே மீன் தந்துடுவேன். ஆமாம், தூத்துக்குடி ஊருக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே மீன். மீன் வேணும்னா ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி இல்லை ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு சொல்லிடணும், சரியா? சொல்லுங்கள், உங்களுக்கு டோர் டெலிவரியே பண்ணிடுவோம்.
ம்.
என்னாச்சு?
போதும்.
ம்.
ஆ.
எத்தனை பேர் இருந்தாங்க?
முதல்ல முப்பத்தொம்போது பேர் வந்தாங்க.
ம்.
அடுத்து பன்னெண்டு பேர்.